மணி வந்து 2:45 ஆகுது. நாங்கள் உளுந்த வடை டேட்டுக்கு போகலான்னு இருக்கோம். இங்கேருந்து
உளுந்த வடை வித் குருமா, அதுதான் ஹைலைட்டே.
ஆமாம், இங்கேருந்து ஒரு 60 கிலோமீட்ரு.
திண்டுக்கலுக்கு
வாங்க போகலாம்.
போலாமா?
நாங்கள் எப்பயுமே ஒரு 4 மணிக்கு திண்டுக்கல் சைடு போனால் இந்த இடத்துல வடை சாப்பிடுவோம். நீங்கள் திண்டுக்கல்லேருந்து பழனி ரோடு வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடில் ரெண்டாவது டீ கடை மோகன பாலான்னு இருக்கும். இந்த டீ கடை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 4, 4:15க்கெல்லாம் வந்து உளுந்த வடை போட ஆரம்பிச்சிருவாங்க சட்னியோட. டீயும் சூப்பராக இருக்கும். இந்த அக்கா தான் ஓனர். எப்பயுமே வந்து இந்த அக்கா தான் வந்து வடை போடுவாங்க. அன்றைக்கே வந்து ஆக்சுவலாக நாங்கள் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி இந்த வடை சாப்பிட்டோம். நாங்கள் டீ சாப்பிட்டு நிறைய பேர் பார்சல் வாங்கிட்டு போனாங்க, 40, 30ன்னு. எப்பயுமே நாங்கள் இந்த டைமில் 4 மணி ஒரு 5 மணி டைமில் போனோம்னா இங்கே நாங்கள் எப்பயுமே சாப்பிட்டு போவோம். சூடாக போட்டு கொடுப்பாங்க. எண்ணெயும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும் எங்களுக்கு தெரிஞ்சு. இன்னும் நெஞ்ச கறிக்கிறது காலையில் சாப்பிட்டா என்னென்ன பிரச்சனைகள் வரும் அதெல்லாம் வரதான் செய்யும். மற்றபடி நாங்கள் ஈவினிங்கும் சாப்பிட்ருக்கோம், நல்லா தான் இருக்கும். நல்லா சூடாக கிறிஸ்பியாக இருக்கும். சட்னியோடு ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கும் சூடாக இருக்கிறதுக்கும் நம்ம 4 வடை கூட சாப்பிட்லாம். இதோட ஒரு டீயை போட்டுட்டு போனோம்னா காலையில் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருக்கும் போகிறதுக்கு. பிரீத்தி கிட்டத்தட்ட 2.5 வடை கிட்ட சாப்பிட்டுட்டா. குருமா இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. ஆனால் சட்னி ஊற்றி என்ன வெளுத்து கட்டிகிட்டு இருக்கான்னு பாருங்களேன். ஒரு டீயை போட்டுட்டு அவ்வளோதான். அப்படியே நாங்கள் அப்படியே பழனி கிளம்பிட்டோம். பாய்.